பாட்டு பிடிச்சிருந்தா like பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறந்துடாமல் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி வாட்ச் பண்ணுங்கள். ஒரு சந்தன காட்டுக்குள்ள ஒரு சந்திர காயையில குயிலுக்கு போங்கூட்டுமே ராத்திரி வேளையில். அதில் ஒரே ஒரு வரி மட்டும் நல்லா எனக்கு பிடிக்கும், அதை மட்டும் பாருங்கள். நான் பெத்த செல்வமே சொந்தம் என்று உன்னை விட்டா யாரும் இல்லை. நாள்தோறும் அம்மாடி கண்ணீர் சிந்த கண்ணீர் இங்கே ஈரமில்லை. காயங்கள் காலமுள் காராதோ, நான் செய்த பாவ கணக்கும் தீராதோ. மைதம் பூவிங்கள் மணி புத்தி ஒரு சந்தன காட்டுக்குள்ளே ஒரு சந்திர காயிலே ஒரு சிங்கார கூட்டுக்குள்ளே கோயிலுக்கு போகட்டுமே ராத்திரி வேளையிலே. என் பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லைங்க, ஜுரம், ஃபீவர். பாய் சொல்லுமா எல்லாருக்கும். ஓகே, thank you. Watch பண்ணுங்கள், like பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.